காவல்துறை விசாரணையின் போது இளைஞர் ajithkumar வலிப்பு வந்து இறந்ததாக FIR பதிவு செய்த இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமாரிடம் நீதிபதி விசாரணை மேற்கொண்டார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்கிட நாம் கேட்கலாம். இளையராஜா, வணக்கம். இன்றைக்கு நடந்த இவருடைய விசாரணை இந்த வழக்கில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது? விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக இறந்த ajithkumar நகை திருட்டு தொடர்பாக தனிப்படை காவல்துறையினர் கடந்த வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு அழைத்து சென்று சனிக்கிழமை வந்து அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்திலேயே மிகவும் உலுக்கிய சம்பவமாக அந்த சம்பவம் இருந்துச்சு. இந்நிலையில தான் கடந்த 4 நாட்களாக, அதாவது இன்று முதல் 4 நாட்களாக இந்த வழக்கை விசாரிப்பதற்காக உயர்நீதிமன்றம் மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவரை வந்து சிறப்பு நீதிபதியா அறிவிச்சாங்க. முதல் 3 நாட்கள் விசாரணை போடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா அந்த கோவில் சிசிடிவி இன்சார்ஜ், அது அஜித்குமாரோட சக ஊழியர்கள், அது மட்டும் இல்ல மருத்துவ பரிசோதனை செய்த மருத்துவர்கள், மற்றும் சக்தீஸ்வரன் வீடியோ எடுத்த சக்தீஸ்வரன், அப்புறம் ajithkumar குடும்பத்தாரெல்லாம் விசாரணை முடிஞ்சு இன்று 4வது நாளாக அதிகாலையில வந்து விசாரணையை நீதிபதி தொடங்கினார். நேரடியாகவே பயணியர் மாளிகையில் கூட செல்லாம நேர காவல் நிலையத்துக்குள்ள போய் காவல் நிலையத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்கள்ட்ட விசாரணை மேற்கொண்டாரு. முதற்கட்ட விசாரணையா பாத்தீங்கன்னா ஏடிஎஸ்பி சுகுமார்ட்ட தான் ஒரு 1 ஹவருக்கு மேல விசாரணை போச்சு. அவர் தான் பாத்தீங்கன்னா இந்த வழக்குக்குரிய இந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஐஓ போட்ட இன்னொரு விசாரணை, இன்னொரு ஐஓ விசாரணை ஐடிஆர் என்று சுகுமார் அவர்கிட்ட போச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கு யாருக்கு கீழே இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுச்சு, அதாவது வலுப்பு வந்ததாக எஃப்ஐஆர் போட்டார் ரமேஷ்குமார் எஃப்ஐஆர் போட்டாலும் அவர் யாருக்கு கீழே இந்த வழக்கை பதிவு பண்ணாரு, யாரு கீழே இந்த விசாரணை அடிப்படையில் நடைபெற்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎஸ்பி சண்முக சொல்றான். அவர் விசாரணை வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேலமாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் வந்து விசாரணையை மேற்கொண்டாரு. அந்த விசாரணை முடிச்சுட்டு அவர் போகும்போது பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களா அவரை மறைச்சு பேட்டி கேட்க முடிந்தாரு. அவர் பதட்டமான சூழ்நிலையில எதிர்த்த பயணிகளோட வந்த ஒரு சேராட்டோவை மறைச்சு அதுல ஏறி போங்க போங்க என்று பதற்றத்தோட ஓடினாரு. அதற்கப்புறம் இந்த வழக்குல முக்கியமா, அதாவது அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு கண்ணன் என்ற ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் கூட்ட புகாரின் அடிப்படையில இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த விசாரணையின் போது ajithkumar வலுப்பு வந்து இறந்ததாக போடப்பட்ட எஃப்ஐஆர் வந்துதான் மிகப்பெரிய பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி ஒருத்தர் அடித்துக் கொல்லப்பட்ட ஒரு எஃப்ஐஆர் வலுப்பு வந்ததாக போட்டாங்க. அதுக்கு ஐஓவா இருந்தவர் தான் இந்த காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ்குமார். அவரை தான் இப்ப நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வராரு. அந்த விசாரணையில பாத்தீங்கன்னா அவர் கையில வந்து ஒரு பென்டிரைவை கொண்டு போனாரு. அந்த பென்டிரைவ்ல என்ன காட்சிகள் இருக்குன்னு தகவல் சொல்லப்படுகிறதுனா சிசிடிவி காட்சிகள், அதாவது நிகிதா புகார் கொடுக்க வந்த நிகிதா சனிக்கிழமை என்ன நடந்துச்சு, வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சு, இங்க என்னென்ன பிரச்சனைகள் முற்றுகை நடந்துச்சு, நிகிதா எப்ப புகார் கொடுத்தாங்க என்ற அனைத்து ஆவணங்களையுமே தற்போது வந்து அந்த பென்டிரைவோட கொண்டு சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் தொடர்ந்து அந்த விசாரணை வந்து ரமேஷ்குமாரோட வந்து அந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணை முடிவிலேயே யாரு அழுத்தத்தின் கீழ் எஃப்ஐஆர் போட்டீங்க, யார் யாரெல்லாம் உங்களுக்கு மேல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க என்று ரமேஷ்குமார் சொல்லவில்லை. இந்த விசாரணையில ஒவ்வொரு காவல் அதிகாரிகளுமே தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அனைத்தையுமே சொல்லிக்கிட்டு வராங்க. தொடர்ந்து ரமேஷ்குமார்ட்ட வந்து இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இன்று பாத்தீங்கன்னா ஒரு இந்த வழக்குல காத்திருப்பு பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது சிவகங்கை மாவட்டத்துடைய எஸ்பி ஆசிஷ் ராவத் வருவதாக சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கோயிலிருந்து ஒரு சிசிடிவி எடுத்துட்டு போன, அதாவது தனிப்படை எஸ்எஸ்ஐ என்று சொல்கிற ராமச்சந்திரன் அவரை வந்து கோயிலிருந்து சிசிடிவி எடுத்துட்டு போனாரு. அந்த சிசிடிவில தான் எல்லா காட்சிகளுமே பதிவாயிருக்கு என்று சொல்கிறது. யாருடைய உத்தரவின் கீழ் அவர் சிசிடிவி எடுத்துட்டு போனார் என்று அவரிடம் கேள்வி கேட்கப்படும். அவரும் இன்று மாலைக்குள் அவர் விசாரணைக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணையை மிக துல்லியமாக நேர்மையாக நடத்தி வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.